உங்க வாழ்வில் ஆரோக்கியமும் செல்வ வளமும் அதிகரிக்க வேண்டுமா? அந்த வாய்ப்பு இந்த வாரம் வருகிறது. வரவிருக்கும் அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நாம் அனைவரும் தனத்திரையோதசி அல்லது தன்தேரஸ் என்று அழைக்கப்படும் புனித நாளை கொண்டாட போகிறோம். இந்த நாளின் முக்கியத்துவம் என்னவென்றால், புராணங்களின்படி தேவர்களும் அசுரர்களும் கடலை கடைந்து அமிர்தத்தை பெற்றனர். அந்த நேரத்தில் அமிர்த கலசத்துடன் வெளியே வந்தவன் தான் தன்வந்திரி பகவான். அவருடைய அவதாரம் நினைவாகவே இந்த தினம் தன்தேரஸ் என்று அழைக்கப்படுகிறது. யமதீபம் ஏற்றும் மரபு. இந்த நாளில் நாம் யமதீபம் ஏற்றுவது ஒரு புனித வழக்கம். முன்பொரு காலத்துல ஈமா என்ற அரசனுக்கு ஒரு மகன் இருந்தான். அவன் திருமணமான சில நாள்களிலேயே மரணத்தை சந்திக்க வேண்டிய விதி இருந்தது. அந்த மகனின் மனைவி தன் கணவனை உயிர் இழப்பில் இருந்து காப்பாற்ற அந்த இரவில் அவள் அரண்மனை முழுவதும் விளக்குகள் ஏற்றி அலங்கரித்தாள். இரவு வரை காத்திருந்த யமதர்மராஜா கண்ணை திறக்க முடியாமல் காலையில் திரும்பி விட்டாராம். இதனால் இளம் அரசன் உயிர் தப்பினான். அந்த நிகழ்வின் நினைவாகத்தான் இன்று வரை நாம் யமதீபம் ஏற்றி வழிபடுகிறோம். இது நமக்கு நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், முன்னோர் அருள் கிடைக்க செய்கிறது. லக்ஷ்மி குபேர பூஜை. இந்நாளில் லக்ஷ்மி குபேர பூஜையும் செய்யலாம். சிலர் தீபாவளி நாளிலேயே செய்கிறார்கள். ஆனால் தீபாவளிக்கு முன்வரும் இந்த தந்திரயோதசியும் அதற்கு பொருத்தமான நாள். இந்த வருடம் பூஜைக்கான சிறந்த நேரம் இரவு ஏழு பதினைந்து முதல் எட்டு இருபது வரை உள்ளது. அந்த நேரத்தில் வீட்டில் தீபங்கள் ஏற்றி லக்ஷ்மி குபேரரை வழிபடுவது சிறப்பாகும். முடியாவிட்டால் மாலை ஆறு மணி முதல் இரவு பதினோரு மணி வரை எந்நேரமும் செய்யலாம். பூஜை செய்யும் விதம்: முதலில் பூஜை வீட்டு அறையில் தீபங்களை ஏற்றி பிறகு தன்வந்திரி லட்சுமி குபேரர் சிலைகள் அல்லது படங்களை மேடையில் வைத்து மலர்கள், பழங்கள், நெய் மாதிரி பொருட்களை கடவுளுக்கு அர்ப்பணிக்கலாம். அடுத்ததாக நூத்தி எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை மேடையில் வைத்து மனதை கவனம் கொண்டு ஓம் ஸ்ரீ தன் தன்வந்திரி நம என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்கலாம். பூஜை முடிந்ததும் இந்த நாணயங்களை வீட்டின் முக்கிய இடங்களில் வைக்கலாம். இவ்வாறு செய்வதால் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதம் பெருகும் என்று நம்பப்படுகிறது. இந்த நாளில் வாங்க வேண்டிய சில பொருட்கள், பாத்திரங்கள் வாங்கலாம். அவை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், பித்தளை, வெள்ளி, காப்பர் போன்றவற்றால் செய்யப்பட்டதை வாங்கலாம். கடவுள் சிலைகள் வெள்ளி, பித்தளை, மார்பிள் போன்றவற்றால் செய்யப்பட்ட சிறிய சிலைகள் வாங்கலாம். வெள்ளி அல்லது தங்க நாணயங்கள் வாங்கலாம். குறிப்பாக லக்ஷ்மி குபேரர் படத்துடன் வாங்கினால் சிறப்பு. மற்றும் கோமதி சக்கரம், தாமரை மணி, குன்றி மணி, சோழி போன்ற தன ஆகர்ஷண பொருட்களும் வாங்கலாம். இந்த நாளில் வாங்கக்கூடாத பொருட்கள் இரும்பு பொருட்கள், கருப்பு நிற பொருட்கள், பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் இவை அனைத்தையும் வாங்கக்கூடாது. மற்றும் கூர்மையான பொருட்கள், கத்தி, கத்திரி போன்றவையும் வாங்கக்கூடாது. இந்த தன்தேரஸ் அல்லது தந்திரயோதசி நாளில் செய்யப்படும் ஒவ்வொரு நல்ல விஷயமும் நம்ம வீட்டில் ஆரோக்கியம், செல்வம், அமைதி ஆகியவற்றை நிலைநிறுத்தும் என்று நம்பப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் பண்ணுங்கள் மற்றும் Divine Thirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீர்கள். எல்லோருக்கும் தன்வந்திரி பகவான் அருளும் லக்ஷ்மி தேவியின் ஆசீர்வாதமும் கிடைக்க வாழ்த்துகிறேன்.